இலங்கை படத்தில் ஆறுகளை குறித்தல், Mapmarking, அதாவது படம் குறித்தல் செயற்பாட்டில் மிகவும் அடிப்படையான ஒரு விடயமாக இருக்கிறது ஆறுகளை குறிக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நூற்றுக்கணக்கான ஆறுகள் இருந்தாலும் உங்களுக்கு பரீட்சையில் கேட்க போகிறது சில ஆறுகள் மட்டும்தான். அந்த ஆறுகளை சரியாக குறித்து காட்ட பழகினீங்கன்னா ஏனைய இடங்களையும் உங்களுக்கு எளிதாக குறித்து காட்டக்கூடிய மாதிரியாக இருக்கும். சரி, இனி அந்த ஆறுகள் என்னென்னு பார்ப்போம். நதிகள் அல்லது ஆறுகளின் அமைவிடத்தை சரியாக துல்லியமாக அறிய முன்னதாக நீங்கள் அந்த ஆறுகள் என்னென்னன்றதை தெரியணும். அந்த பெயர்கள் எல்லாம், அந்த ஆறுகளின் பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் பரிச்சயமாகணும். அப்படி பரிச்சயமானால்தான் உங்களுக்கு சுலபமாக அந்த ஆறுகளின் அமைவிடத்தை குயிக்காக சொல்லக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி குறித்து காட்டக்கூடியதாகவும் இருக்கும். சரி, இந்த ஆறுகள் தான் உங்களது பரீட்சை வினாத்தாள்களில் வினவக்கூடிய ஆறுகளாக இருக்கும். பிரதான ஆறுகள் கனகராயன் ஆறு, யான் ஓயா, மகாவலி கங்கை, மாதுரு ஓயா, கல்லோயா, கும்புக்கன் ஓயா, மாணிக்க கங்கை, கிரிந்தி ஓயா, வளவ கங்கை, நில்வலா கங்கை, ஜின் கங்கை, கலு கங்கை, களனி கங்கை, மகா ஓயா, தெதுரு ஓயா, கலா ஓயா, மல்வத்து ஓயா. இந்த ஆறுகளை எப்படி சரியான இடத்துல குறித்து காட்டுன்னு பார்ப்போம். இதுக்காக நாங்கள் ஒரு ஓர்டரை ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஓடு, அதாவது பாருங்க, இங்கே இலங்கை படத்தில் வடபகுதியிலிருந்து உள்நோக்கின மாதிரி, அதாவது கீழ் நோக்கி ஒரு ஆறு வருது. அந்த ஆற்றிலிருந்து தான் நாங்கள் வலது பக்கமாக வரிசையாக ஒவ்வொரு ஆறாக பார்க்க போகிறோம். சரி, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல இலங்கையிட வடக்கு பகுதியிலிருந்து அந்த ஓர்டரை ஃபாலோ பண்ணி போகலாம். அதில் முதலாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையிட வடக்கு பிரதேசத்தில் வாழ்கிற மக்கள் கூடுதலாக பயன்படுத்துகிற, பேசுவதற்காக பயன்படுத்துகிற மொழி தமிழ். அப்போ அதனால் அந்த அங்கே ஆரம்பிக்கிற அந்த ஆறையும் பாருங்கள், ஒரு அந்த பேரை பார்க்கிற நேரம் ஒரு தமிழ் மொழியிலான ஒரு பெயர் மாதிரி இருக்குது. கனகராயன், கனகராயன் முதலாவது ஆறு கனகராயன்.
சரி, கனகராயன் என்றது முதலாவது ஆறாக இருக்குது. அடுத்த ஆறு யான் ஓயா. யான் ஓயா. முதலாவது பாருங்க, கனகராயன் என்று சொல்றதுல இறுதி எழுத்துக்கள் என். அதே மாதிரி அதுக்கு அடுத்த ஆறு யான், யன் யான் ஆக மாறுது. அந்த மாதிரியாக உங்களுக்கு அதை ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளலாம். கனகராயன் யான். அடுத்த ஆறு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு ஆறு தான் அது. இலங்கையிட மிகவும் முக்கியமான ஒரு ஆறு மகாவலி கங்கை. மிக நீளமான ஒரு நதி மகாவலி கங்கை. அடுத்ததாக மாதுரு ஓயா. மகாவலி கங்கைக்கு அடுத்ததாக வரக்கூடியது மாதுரு ஓயா. அடுத்து கல்லோயா, அம்பாறை மாவட்டத்தில் அமைந்திருக்குது கல்லோயா. இந்த ஐந்து ஆறுகளையும் நீங்க கட்டாயம் முதலாவதாக மனனம் செய்து கொள்ள வேணும். முதலாவது கனகராயன், யான், மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா. கனகராயன், யான், மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா. முதலாவதாக இந்த ஐந்து ஆறுகளையும் கட்டாயமாக நீங்கள் மனதில் பதித்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பாருங்க பிள்ளைகள், மூன்று ஆறுகள் தொடர்ந்து வருது பாருங்க. அப்ப அந்த மூன்று ஆறுகளையும் நாங்க ஞாபகம் வச்சுக்கொள்றதுக்காக மூன்று ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்த போறோம். கே எம் கே எப்படி வருது? K M K. அதோடு இதுல முதலாவது நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, முதலாவது கே என்ற எழுத்து வந்து கு என்ற எழுத்துல ஆரம்பிக்கும். அந்த ஆறு கு என்ற எழுத்துல ஆரம்பிக்கும். K M K. முதலாவது கே கு என்ற என்று அர்த்தப்படும். அதாவது அந்த ஆறு கு என்ற எழுத்தில் ஆரம்பிக்கப்படும். அதாவது கும்புக்கண் ஓயா, கும்புக்கண் ஓயா. அடுத்தது மாணிக்க கங்கை, எம் என்ற எழுத்துக்கு வர்றது மாணிக்க கங்கை. அடுத்தது கிரிந்தி ஓயா, கிரிந்தி ஓயா. சரி, அந்த மூன்று எழுத்துக்கு எழுத்துக்களுக்கு உரிய ஆறுகள் என்ன? கும்புக்கண் ஓயா, மாணிக்க கங்கை, கிரிந்தி ஓயா. கும்புக்கண், மாணிக்கம், கிரிந்தி. கும்புக்கண், மாணிக்கம், கிரிந்தி. சரி, மீண்டும் அந்த வரிசையை பார்ப்போம். முதலாவதிலிருந்து கனகராயன், யான், மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா. முதலாவது வரக்கூடிய ஐந்து ஆறுகள் கனகராயன், யான், மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா. அடுத்ததாக மூன்று ஆங்கில எழுத்துக்கள் K M K, K M K. அதில் முதலாவது கு என்ற எழுத்தா எழுத்தில் ஆரம்பிக்கும். கும்புக்கண்ணோயா, மாணிக்கம், கிரிந்தி. கும்புக்கண், மாணிக்கம், கிரிந்தி. அடுத்ததாக ஒரு சோடி பாருங்கள், வலவ நில்வல. இந்த சோடியில் முதலாவது வரக்கூடியது வலவ கங்கை, அடுத்ததாக வருவது நில்வலா கங்கை. அந்த பேரை பாருங்க, இரண்டும் வந்து ஏதோ ஒரு ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்கும். வலவ நில்வல, வலவ நில்வல. திரும்ப பாருங்க, கே எம் கே அதாவது கும்புக்கண் மாணிக்கம் கிரிந்தி வலவ நில்வல. கும்புக்கண் மாணிக்கம் கிரிந்தி வலவ நில்வல. அதுக்கு அடுத்ததாக தனியான ஒரு ஆறு ஜின், ஜின். கும்புக்கண் மாணிக்கம் கிரிந்தி வலவ நில்வலா ஜின், வலவ நில்வலா ஜின். அடுத்ததாகவும் இன்னொரு சோடி கழுக்கலனி, கழுக்கலனி. அந்த பேரையும் பாருங்க, ஏதோ ஒரு ஒற்றுமை காணப்படுது, கழுக்கலனி. அடுத்ததாக தனியான ஒரு ஆறு மகா ஓயா, மகா ஓயா. மீண்டும் ஒரு சோடி தெதுரு கலா, தெதுரு கலா. இதை பிள்ளைகள் உங்களுக்கு எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் இருக்குது. என்னன்னா, இது உங்களுக்கு தெரியும், புத்தளம் பகுதி. அதில் ஒரு நிலப்பகுதி கடலுக்குள்ளே நீண்டு காணப்படுது. அதில் ஆரம்பிக்கிற இடம், கீழிருந்து அப்படி போகிற நேரம் ஆரம்பிக்கிற இடத்துல வார ஆறு தெதுரு ஓயா. அந்த நிலப்பரப்பு முடிகிற இடத்துல ஒரு ஆறு இருக்குது பாருங்க, அது கலா ஓயா. இது ஒரு சோடியாக காணப்படுது. அடுத்தது தனியான ஒரு ஆறு வருது, மல்வத்து ஓயா, மல்வத்து ஓயா. இதுவும் ஒரு பிரதானமான ஆறாக இருக்குது. இந்த மல்வத்து ஓயாவுக்கு வேறு சில பெயர்களும் இருக்குது, வேறு சில பெயர்களும் இருக்குது. அருவி ஓயா அல்லது அருவி ஆறுன்னு சொல்லுவாங்க, அருவி ஆறு அல்லது கதம்ப நதி, அது ஒரு பழைய பெயர், கதம்ப நதி என்றும் சொல்லுவாங்க.
சரி பிள்ளைகளே, நதிகளின் அமைவிடத்தை சரியாக ஒரு வரிசையில் குறித்து காற்று எப்படின்னு விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி ஒவ்வொரு அம்புக்குறியும் காட்டும் நதிகளை நீங்கள் வரிசையாக சொல்ல முயற்சி செய்யுங்க. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முதலாவது விஷயம், வடக்கிலிருந்து வலப்புறமாகத்தான் இந்த நாங்கள் ஓர்டரை ஃபாலோ பண்ண போகிறோம். அதில் முதலாவது வந்து ஐந்து ஆறுகள் வரும். ரைட், முதலாவது ஐந்து ஆறுகள் தனியாக நாங்கள் மன்னனம் செய்து கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு மூன்று ஆறுகள் ஆங்கில எழுத்துக்கள் மூலமாக சுட்டி காட்டப்படும் மூன்று ஆறுகள் கே எம் கே. அதோட ஒரு சோடி, அதுக்கடுத்ததாக ஒரு தனியான ஆறு, மீண்டும் ஒரு சோடி, ஒரு தனியான ஆறு, மீண்டும் ஒரு சோடி, ஒரு தனியான ஆறு, இவ்வாறாக அமையப் போகிறது. இனி ஒவ்வொரு ஆறாக சொல்ல முயற்சிப்போம். முதலாவது கனகராயன், கனகராயன். அடுத்தது யான், மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா. அவை அந்த ஐந்து ஆறுகளும். அடுத்ததாக கே எம் கே. முதலாவது கே கு என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும். கும்புக்கண் ஓயா, மாணிக்க கங்கை, கிரிந்தி ஓயா. கும்புக்கண், மாணிக்கம், கிரிந்தி. அடுத்ததாக ஒரு சோடி வலவ நில்வலா. அடுத்து ஜின். அடுத்ததாக மற்றொரு சோடி கலுகலனி. அடுத்ததாக தனியான ஒரு ஆறு மகா ஓயா. அடுத்த சோடி திதுரு கலா. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். புத்தளம் அந்த கடலுக்குள்ளே நீண்டிருக்கிற பகுதியோட ஆரம்பத்தில் வர்றது திதுரு, மேலே வர்றது கலா. அடுத்ததாக மன்னாருக்கண்மையில் கதம்ப நதின்னு சொல்லுவோம், அல்லது அருவியாறு, அல்லது மல்வத்து ஓயா. இவைதான் இந்த ஆறுகள்.